சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றுட்டோம். வெற்றி பெற்றது நீங்க வெற்றி பெற்றீங்க, மக்கள் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்காங்களே. விலைவாசி குறைச்சிருக்கீங்களா? போன மாசம் ஒரு பருப்பு ஒரு விலைன்னா இந்த மாசம் ஒரு பருப்பு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்தில் ஒரு குடும்பம் பத்தாயிரம் ரூபாயில வாழ்க்கையை ஓட்டுனாங்க. இன்னைக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
இல்ல, நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அடுக்குறீங்க, இது எதுவுமே திமுகவுடைய தேர்தலுக்கு அஃபெக்ட் ஆகவே இல்லையே. உங்களுடைய பரப்புரைகள் மக்கள்கிட்ட ஈடுபடலையே.
அப்ப நான் இந்த reflect voice வாயிலாக இதை பார்த்துட்டு இருக்கிற கோடான கோடி மக்களுக்காக நான் கேட்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு கேள்வி. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கும்போது, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற போது ஏன் ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தவில்லை? முதலமைச்சருக்கு அந்த தகுதி இல்லையா, பயமா என்று ஓராயிரம் முறை அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டார். ஆனா இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஏன் ஊரக உள்ளாட்சி தேர்தலை நீங்க நடத்த மாட்டேங்கிறீங்க? அதே கேள்வியை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்ட கேள்வியை உங்களுக்கு நீங்க சரி ரைட்டு.
எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முந்தே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏங்க நீங்க பதிமூணு தோல்விங்க, திமுக பதிமூணு தோல்வி மு க ஸ்டாலின். நான் சொல்லவா சொல்லவா ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல் எதிர்கட்சி அந்தஸ்தை கூட நீங்க இழந்துட்டீங்க.
கடந்த எட்டு ஆண்டுகளுடைய நிலைமை என்ன?
ராமருக்கு அயோத்தியில நாங்க கோயில் கட்டுறது மாதிரி இங்க திருப்பரங்குன்றத்தை ஒரு அயோத்தியா மாத்தணும்னு சொல்லி பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ் அந்த நண்பர்கள் அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை இங்க தமிழ்நாட்டுல கட்டமைக்க பாக்குறாங்க. அது வந்து ஒரு பொய்யான போலியான ஒரு விஷயம். ஆகையினால இரண்டு பேருக்கும் சொந்தமானது, இரண்டு பேரும் வழிபாட்டு தலம், அவ்வளவுதான். அப்படித்தான் நான் பாக்குறேன்.
இல்ல, agnishwaran அவர்கள் ரொம்ப தெளிவாக இந்த விஷயம் சொல்றீங்க, பாஜக தான் இந்த காயை நகர்த்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதிமுக சார்ந்து பேசக்கூடியவங்க நவாஸ்கனி அவர்கள் மூலமா தான் இந்த பிரச்சனை உருவானது போல ஒரு ஒரு தோற்றத்தை அதிமுகவும் உருவாக்குறாங்க.
நீங்கள் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திருவுருவ படமும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய படமும் அங்கு வந்தாக வேண்டும். ஆகவே அவர்கள் சொல்லுவது நியாயம். இது கலக குரலா அப்படின்னா
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் agnishwaran அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகக்குள்ள பல சர்ச்சைகள் இப்பொழுதே இன்றைக்கு போயிட்டு இருக்கு. குறிப்பாக sengottaiyan அவர்கள் ஒரு அதிமுகவுடைய மூத்த நபர்களில் ஒரு நபராக அறியப்படுறவர். எடப்பாடி அவர்களுக்கு ஒரு ஒரு பாராட்டு விழா, அந்த அத்திக்கடை அவிநாசி திட்டத்தினுடைய பாராட்டு விழா பண்ணுறாங்க. அதில் புறக்கணிச்சதை வச்சு ஒரு சர்ச்சை எழுந்திருக்குது. sengottaiyan அவர்கள் தரப்பில் சொல்லும்போது, யார் வளர்த்து விட்டார்களோ அம்மையார் அவர்களுடைய படமும் புரட்சி தலைவர் அவர்களுடைய படமும் இங்கே இடம்பெறாததான் நான் போ நான் செல்லாததற்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்கறது இந்த விஷயத்தை?
இல்ல, அது வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட பணத்தை ஒதுக்குன ஒரு திட்டம். அந்த திட்டம் வந்து மூணு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் அன்னைக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த திட்டம் தொடர்ந்து அதிமுக ஆட்சிக்கு நிறைவு பெறுகிற வரையில் ஏறத்தாழ ஒரு தொண்ணூறு விழுக்காடு முடிஞ்சிருச்சு. ஆட்சி மாற்றம் திரும்ப ஆட்சி வராததுனால அதை அவங்க இது பண்ண முடியல. ஆனாலும் அதை நிறைவேற்றி வச்சுட்டாங்க. அதற்கு பாராட்டு விழா தான் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருக்கு பாராட்டு விழா எடுத்திருக்கிறாங்க. நீங்க கேட்ட இந்த கேள்வி வந்து அதற்காக திரு sengottaiyan அவர்கள் என்ன காரணத்திற்காக அங்கு செல்லவில்லை அப்படிங்கிறத அவர் பேசின பேச்சிலிருந்தே பார்த்தால், அந்த கட்சியினுடைய நிறுவனர் முன்னாள் முதலமைச்சர் ஆளுமைமிக்க தலைவர் செல்வி ஜெயலலிதா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை அவர்கள் இடவில்லை, அது கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலி ஒரு தலைவர்கள் என்பது நாம் வளர்த்து விட்டவர்களை ஆளாக்கியவர்களை அது வந்து அவங்க மறக்கிறாங்களா அப்படின்ற எண்ணத்தோடு அவர் சொல்றாரு. அப்படி இருந்தால் அது தலைமை உடனடியாக அதை சரி செய்திருக்க வேண்டும் அல்லது கண்டிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய பார்வையும் கூட.
ம். இப்போ என்னன்னா, ஏற்கனவே வந்து அதிமுகக்குள்ள ஒரு மூத்த நிர்வாகியாக, மூத்த முகமாக இருக்கக்கூடிய sengottaiyan அவருக்கு ஒரு ஒரு சரியான வகையில இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக பயன்படுத்துறது இல்ல, வெறும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய ஆதிக்கம் தான் இருக்கு, இதெல்லாம் சேர்த்துதான் இந்த இடத்துல வெளிப்படுது அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது.
அரசியலே ஆதிக்கம் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது சார். ஒரு அதிமுக அப்படிங்கிறது ஒரு ஒரு கடைக்கோடி தொண்டனும் அங்க முதலமைச்சராகலாம் அப்படிங்கிற ஒரு கட்சி தான். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். தலைமை நிலை செயலாளராக திரு எஸ்பி வேலுமணி கட்சியினுடைய கொறடாவாகவும் சட்டமன்ற கொறடாவாக இருக்கிறாரு. ஆகவே அவர்களே நீங்கள் வந்து அப்படி முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியினுடைய அவை முன்னவர் திரு k. a. sengottaiyan அவர்கள் தான்.
ம்.
ஏறத்தாழ ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஆகையினால அந்த கட்சியில நாலு பேர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆக்கிவிடப்பட்டவர்களுள் அவர்தான் முதல்வர். அதற்கு பிறகு திரு தனபால் முன்னாள் சபாநாயகர், அதற்கு பிறகு முன்னாள் அமைச்சர் திரு பொன்னையன், அதற்கு பிறகு முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் திரு செம்மலை அவர்கள். ஆக இந்த நாலு பேர் தான் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த கட்சியினுடைய விழுதுகளாய் இன்றைக்கும் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் சொல்லுவது நியாயம் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, அது அதிமுகவுக்குள்ள இன்னொரு கழக குரலாக தான் இது பார்க்கப்படுது.
இது கழக குரலா அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
இது கழக குரலா நீங்க பார்க்க கூடாது. அல்வாக்கு வர லாபம் அதுல போடக்கூடாது.
ம்.
ஆகையினால இங்க சில பிரச்சனைகள் வந்து இருக்கிறதா அப்படின்னா ஒரு பெரிய வளர்ந்த கட்சியில இருக்கத்தான் செய்யும்.
ம்.
ஆனால் நம்மை வளர்த்து விட்டவர்களில் நாம வந்து நம்ம பேருக்கு முன்னாடி இனிஷியல் போடுறது மாதிரி அது நம்ம எழு பேரை எழுதுகிற போதே முன்னாடி இனிஷியல் வந்துருது இல்ல. அது மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திருவுருவ படமும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய படமும் அங்க வந்தாக வேண்டும்.
இல்ல, ஏற்கனவே என்ன சொல்லப்படுதுன்னா, sengottaiyan அவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், அந்த குரல்களை எழுப்பினவர்கள முக்கியமான நபரா sengottaiyan பார்க்கப்பட்டாரு. இப்ப தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்துல இது இன்னொரு இது இனிமேல் இந்த அதிமுகவுக்குள் நமக்கு ஒரு ஒருங்கிணைப்புக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த இந்த அதிருப்தி வெளிப்படுதா?
சார், எப்போதுமே ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது போது கட்சியில வந்து எல்லா சட்டத்திட்ட குழுவும் உருவானதற்கு பிறகு இரண்டு பொதுக்குழு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு எல்லாவற்றையும் சந்தித்ததற்கு பிறகு இன்னும் ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற போது எதை எதன் அடிப்படையில் அது சாத்தியம் அப்படின்னு நமக்கு தெரியல.
ம்.
கட்சியினுடைய ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் இன்றைக்கு ஒற்றை தலைமையின் கீழ் தான் இருக்கிறாங்க.
ம்.
ரெண்டு பொதுக்குழு கூட்டியாச்சு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, தினேஷ் மகேஸ்வரி அவங்களுடைய தீர்ப்பு, பொதுக்குழு செல்லும் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப ரெண்டு பொதுக்குழு கூட்டியே செல்லும் என்று சொன்னதற்கு பிறகும் இன்னைக்கே அதில் இருந்தவர்கள் வெளியிலே சென்றவர்கள் ஒரு சின்ன கிளையாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால் பிரயோஜனம் இல்லையே.
இப்ப இன்னொரு பக்கம் முதலமைச்சர் முதலமைச்சர் பேசும்போது இருநூறு இலக்கு என்பதை திமுக ரெண்டாயிரத்தி ஆறுல நிர்ணயிச்சாங்க, அதற்கான தொடக்கமாக ஈரோடு இந்த இடைத்தேர்தலுடைய வெற்றி அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சிகள் வந்து புறக்கணிச்சுட்டு, எதிர்கட்சியும் எதிர்கட்சியினுடைய கள்ள கூட்டணி இருக்க பாஜகவும் புறக்கணிச்சுட்டு ஒரு உதிரிகளை இங்க நிப்பாட்டி இருக்கிறாங்க. எனவே இருநூறுக்கான தொடக்கம் இந்த ஈரோட்டிலிருந்து தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் இந்த reflect voice வாயிலாக இதை பார்த்துட்டு இருக்கிற கோடான கோடி மக்களுக்காக நான் கேட்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு கேள்வி. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி இருக்கிற போது ஏன் ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தவில்லை? முதலமைச்சருக்கு அந்த தகுதி இல்லையா? பயமா என்று ஓராயிரம் முறை அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டார். ஆனா இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஏன் ஊரக உள்ளாட்சி தேர்தலை நீங்க நடத்த மாட்டேங்கிறீங்க?
ம்.
அதே கேள்வியை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்ட கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள்.
ம்.
ஏன் பயமா? அஞ்சு வருஷம் ஆனதற்கு பிறகும் உங்க ஆட்சியில அவ்வளவு கீழே பிரச்சனைகள் வந்துருச்சா? திரும்ப வச்சா ஜெயிக்க மாட்டீங்களா? ஒருவேளை வச்சு ஜெயிச்சு ஏற்கனவே வந்து கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் நீங்க உள்ளாட்சி தேர்தலில் பதவி கொடுக்காம போய் பிரச்சனையாச்சே, அது மாதிரி திரும்ப வந்துரும் பயப்படுறீங்களா?
ம்.
ஆக இது ஒன்று. இருநூறுக்கு இருநூறு அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சொல்ல வேண்டியது? ஏன்னா எல்லா விஷயத்தையும் நீங்க சாதிச்சு காட்டிட்டீங்கல்ல.
ம்.
நீட்டு விளக்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்க, பேபி அணைய கட்டுறதுக்கு பதினஞ்சு மரங்களை நீங்க வெட்டிட்டீங்க. பேபி அணையை அங்க கட்டியாச்சு. நாதன் குழு கரெக்டா வேலை செய்யுது. இங்க வந்து இங்க கர்நாடகாவில் வந்து அந்த அணைக்கு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் பசவராஜ் பொம்மை அவர் வந்து பசவராஜ் அவர் ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு நீங்க துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு, பி ஆர் சிவகுமார், நாங்கள் ஒரு சொட்டு தண்ணீரை கூட தரமாட்டோம்னு சொல்லி சொல்றாரு. அண்மையில திருச்சிக்கு வந்தவர் அதே கருத்தை தான் சொல்லிட்டு போறாரு, நாங்க ஏன் தண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு போறாரு. உங்க மாநிலத்துக்குள் வந்து கர்நாடகாவிலிருந்து வந்த துணை முதலமைச்சர் தண்ணி தர முடியாதுன்ட்டு போறாரு. உங்க கூட்டணி என்னாச்சு? அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களை விட, திமுகவை விட, நீங்க அடிக்கடி சொல்றீங்களே மூன்று அடுக்கு வெற்றி, நாங்க வெற்றி பெற்றுட்டோம், உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றுட்டோம். வெற்றி பெற்றது நீங்க வெற்றி பெற்றீங்க, மக்கள் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்காங்களே. இதெல்லாம் வெற்றி பெற்றது உண்டா?
ம்.
விலைவாசி குறைச்சிருக்கீங்களா?
ம்.
போன மாசம் ஒரு பருப்பு ஒரு விலைன்னா இந்த மாசம் ஒரு பருப்பு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்தில் ஒரு குடும்பம் பத்தாயிரம் ரூபாயில வாழ்க்கையை ஓட்டுனாங்க. இன்னைக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கம்பல்சரியா தேவைப்படுது. மின்சார கட்டணத்தை நீங்க என்ன சொன்னீங்க, இருநூத்தி அறுபதுல நாங்க வந்து நாங்க வந்தா மாசத்துக்கு ஒரு தடவை நாங்க ரீடிங் எடுப்போம் அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு லாபம் வரும். எல்லாமே பொய் சொல்லி ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள்ல எல்லாமே பொய் சொல்லிட்டு இன்னொன்னு நாங்க அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம். அனைவருக்குமா கொடுக்குறீங்க? ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம் ரேஷன் அட்டைகள் இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண்கள் என்று வைத்துக் கொண்டால் கூட ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம் பேருக்குள்ள நீங்க கொடுக்கணும். ஆனா ஒரு கோடியே அறுபது லட்சம் பேருக்கு தானே நீங்க கொடுத்துருக்கீங்க.
இல்ல, நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அடுக்குறீங்க, இது எதுவுமே திமுகவுடைய தேர்தலுக்கு அஃபெக்ட் ஆகவே இல்லையே. உங்களுடைய பரப்புரைகள் மக்கள்கிட்ட எடுபடலையே.
அப்ப எது எடுபடல? நீட்டு விலக்கு எடுபடலையா? அப்ப உள்ளாட்சி தேர்தல் நடத்திருக்க வேண்டியதானே?
தொடர்ந்து வெற்றிகள் மேல வெற்றிகள் தான் நடந்துட்டு இருக்காங்க.
அப்ப உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டியதானே? ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க?
இல்ல, இதுவரையும் இருந்ததுல தொடர்ந்து பச்சை தோல்வி பழனிசாமி ஏற்கனவே முந்தே சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி, ரைட்டு. ஏங்க நீங்க பதிமூணு தோல்விங்க திமுக, பதிமூணு தோல்வி மு க ஸ்டாலின். நான் சொல்லவா சொல்லவா ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல் எதிர்கட்சி அந்தஸ்தை கூட நீங்க இழந்துட்டீங்க. அதற்கு பிறகு அப்படியே தொடர்ந்து திருச்சி எல்லா தேர்தலும் நீங்க இங்க ஆர்கே நகர்ல என்னாச்சு? வைப்பு தொகை இழந்தீங்கல்ல. மருது கணேசு நாடாளுமன்ற உறுப்பினர் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி வென்றீங்களா?
இல்ல, கடந்த கடந்த எட்டு ஆண்டுகளுடைய நிலைமை என்ன?
ஆஹ் கடந்த எட்டு ஆண்டுகளுடைய நிலைமை அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரா வந்திருக்கிறாங்களே, நீங்க எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தீங்களே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, பதினாலுல நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறலையே. ஆகவே இங்க அரசியல்ல வந்து முன்னாடி இப்படி இங்க பாருங்க, ஏற்றம் இறக்கம் தான். அரவிந்த் கெஜ்ரிவால் கூட உங்களை மாதிரி தான் கொக்கரிச்சிட்டு இருந்தாரு, இன்னைக்கு பாஜக போயிருச்சு, அவ்வளவுதான். அது மாதிரி தான் அரசியலில் எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நிரந்தரம் இல்லை. அதை நிரந்தரமா ஆக்குறதுக்கு தான் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் நாங்கள் இருக்கிற போதே அன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்களை எப்படி வேக வேகமா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் முதுபெரும் தலைவர் அன்னைக்கு தன் மகனை துணை முதலமைச்சராக்கினார். அதே போலதான் இன்றைக்கு திரும்பவும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறார். இது என்னங்க, இதை யாருமே கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
திமுகவுல வேணா யாரும் கேட்காம இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே அங்க குடும்ப கட்சி தான். வேற நாற்பது வருஷமா மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர், எம்பி. அப்போ அங்கு குடும்ப கட்சி தான் வர முடியும். ஆனால் அண்ணா திமுகவில் ஒரு எளிய தொண்டனாக இருக்கிற யாரும் வர முடியும். அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சட்ட கோட்பாடு உபவிதி சொல்லுது.
இன்னொரு பக்கம் திருப்பரங்குன்றம் விஷயம் பத்தி பே- பேசப்படுது. அதிமுக அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு பல கட்சிகள் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அதிமுக பங்கேற்கவே இல்லை. ஒரு பாஜ எப்படி பாஜகவினர் இந்து முன்னணி போன்றவர்கள் இந்த இடத்துல ஒரு கலவரம் பண்ணணும் முயற்சிக்கிறாங்களோ அந்த இடத்துல அதிமுக அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லை, அதுல புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி புரிஞ்சுக்கிறது அது?
இல்ல, அது ஏற்கனவே அது அமைதியான இருக்கிற இடம்தான். திருப்பரங்குன்றம் வந்து ஏற்கனவே வந்து முருகத்தலம். அது மட்டும் இல்ல, மேல வந்து அவங்க எப்போதும் அவங்கள வந்து இஸ்லாமியர்கள் சென்று வர வரக்கூடிய இடம்தான். ஆனால் இதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமருக்கு அயோத்தியில நாங்க கோயில் கட்டுறது மாதிரி இங்க திருப்பரங்குன்றத்தை ஒரு அயோத்தியா மாத்தணும்னு சொல்லி பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ் அந்த நண்பர்கள் அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை இங்க தமிழ்நாட்டுல கட்டமைக்க பாக்குறாங்க. அது வந்து ஒரு பொய்யான போலியான ஒரு விஷயம். ஆகையினால இரண்டு பேருக்கும் சொந்தமானது, இரண்டு பேரும் வழிபாட்டு தலம், அவ்வளவுதான். அப்படித்தான் நான் பாக்குறேன்.
இல்ல, agnishwaran அவர்கள் ரொம்ப தெளிவாக இந்த விஷயம் சொல்றீங்க. பாஜக தான் இந்த காயை நகர்த்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதிமுக சார்ந்து பேசக்கூடியவங்க நவாஸ்கனி அவர்கள் மூலமா தான் இந்த பிரச்சனை உருவானது போல ஒரு ஒரு தோற்றத்தை அதிமுகவும் உருவாக்குறாங்க.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாங்கள் பதவி பிரமாணம் ஏற்கும் போது என்ன சொல்லிட்டு வருவீங்க? எல்லா ஜாதியும் எல்லா மதத்தையும் நாங்கள் சமமாகத்தான் பார்ப்போம், இந்திய நாட்டில் எந்த விதமான ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்க மாட்டோம், அப்படித்தானே சொல்றீங்க. உங்களுக்கு உணர்வுகள் இருக்கலாம். உங்களுக்கு உணர்வுகள் இருக்கிறது என்பதற்காக நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், எந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர்? ராமநாதபுரத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேஷ் அவர்களுக்கு தெரியாதா? ஆகவே இதை அவர்கள் போலவே நீங்களும் இதை ஊதி பெருசாக்க வேண்டாம். தமிழ்நாடு அமைதி பூங்கா, தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் போகிறது.
இல்ல, ஊ பெருசாக்குனது பெருசாக்குனது நவாஸ்கனியா அல்லது பாஜகவா?
ரெண்டு பேரும் தான். அவங்களுக்கு வேலை என்ன? நாம் எப்போதும் மதத்தை வைத்துத்தான் அரசியலில் ஆட்சி பீடத்தில் நம்ம வந்துட்டோம். சரி, நம்ம நம்ம அதுக்கு ச சளைச்சவங்களா?
ம்.
இஸ்லாமியர்கள் சளைச்சவர்களா? நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. எங்களுடைய உரிமை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று ஈக்குவல் ஃபைட்டு தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டிய அவசியமே கிடையாது. கந்தன் சிக்கந்தன், சிக்கந்தனும் கந்தன் பின்னாடி வருகிறானே, இதுதானே வாழ்க்கை.
ம். ம்.
ஆக இவர்களுக்கு தேவையானால் நான் கேட்கிறேன், நான் இன்னொன்னு சொல்ல, நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் இந்த சர்ச்சையில் ஈடுபடுதா? அதிமுக திமுக ஈடுபடுதா? ஆக ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவுக்கு இந்த விஷயத்தை விஷமத்தை விஷமாக்கி மக்கள் வைத்து தெரித்து விட்டால் நாடு முழுவதும் இதே போன்ற
இல்ல, அந்த அதிமுக அந்த அதிமுக பாஜகவை நோக்கியோ அந்த இந்து முன்னணி குறித்தோ ஒரு விமர்சனம் இல்லாம நவாஸ்கனி அவர்களோட சுருக்குறாங்களே, அப்போ அதிமுக பாஜக விட்டு வெளியே வந்தாலும் ஒரு கொள்கையா மோதுவதில் ஒரு சிக்கல் இருக்குதோ அதிமுகக்கு?
நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. சிக்கலே இல்ல, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சிக்கலே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் ஐம்பத்தி ஒன்பது இடத்துல ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
முதலமைச்சர் கொடுத்ததா நீதிமன்றம் கொடுத்ததா?
ஏங்க ரெண்டு ஒண்ணுதாங்க.
நீதிமன்றத்தின் ஊடாக கொடுத்தது.
ஏங்க நான் இப்ப கேக்குறேன், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கிற போது இதே நீதிமன்றத்துக்கு போனாங்கல்ல, அன்னைக்கு நீதிமன்றத்துல தமிழக அரசு என்ன வாக்குவாதம் வச்சுச்சு? எங்களால் அதுக்கு வந்து காவல்துறையில அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு ஆணித்தரமா முதுகெலும்பு உள்ள எடப்பாடி பழனிசாமி, முதுகெலும்பு உள்ள ஜெ ஜெயலலிதா அவர்கள், முதுகெலும்பு உள்ள கலைஞர் அவர்கள் நீதிமன்றத்துல முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க?
ம்.
நாணய வெளியீட்டு விழாவுக்கு அனுமதி எப்படி நீங்க அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல? திமுகவும் பாஜகவும் தான் பாசிச கட்சிகள், திமுகவும் பாஜகவும் தான் அண்டர் கிரவுண்ட் டீலிங்க.
ம்.
ஆகையினால அங்க நடக்கிறது எல்லாமே பாஜகவுக்கு இவர்களுக்கு தேவைப்பட்டால் நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் கழிச்சு சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தவரை அன்னைக்கு தான் பிணையில வெளியே வராரு. அன்றைக்கு இரவே தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லிக்கு போறாரு. அடுத்த நாள் கா காலையில இங்க வந்து இறங்குறாரு. அன்னைக்கு சாயந்தரமே மறுபடிக்கும் அமைச்சராகிறார். இது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இல்ல. ஆக இந்த நாடகம் ரொம்ப நாளைக்கு எடுபடாது.
ம்.
திமுக இங்கு பேசிக்கிட்டு நாங்க வந்து சமூக நீதி, எது சமூக நீதி?
ம்.
ஐம்பத்தி ஒன்பது இடத்துல அனுமதி கொடுத்தது சமூக நீதியா?
ம். ம்.
அது சம்பவம் நடக்காம இருக்கணும்ல. உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் வெற்றி பெற்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அங்க போய் திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்தது?
ம்.
ஆக சர்ச்சையை இந்த பக்கம் குழந்தைய கிள்ளி விட்டுக்கிறது, அது அம்மான்னு கத்தும், அப்புறம் தாளையில படிக்கிறது, தூங்குடா கண்ணு தூங்குடா கண்ணு. அதை தான் திமுக செஞ்சிட்டு இருக்கு. எந்த செயல்பாடும் இல்லை. பத்தாண்டு காலம் அரசியல் பசியோடு இருந்தவர்கள் இந்த நாலரை ஆண்டு காலம் அவர்கள் பசியை, அரசியல் தாகத்தை தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படின்னு சொல்லவா? உங்களுக்கு வேர்ல்டு பேங்க்ல இருந்து பத்து வருஷம் அதிமுக எவ்வளவு கடன் வாங்குச்சோ அதை இந்த மூன்றரை வருஷம் கடன் வாங்கிட்டாங்க.
ம்.
எல்லா வரியும் உயர்த்திய இந்த திமுக அரசாங்கம். உடனே கேட்பீங்க, அதான் தொடர்ந்து ஜெயிச்சுறாங்களே. எங்க நிறைய சம்பாரிச்சா ஜெயிச்சுக்கு தாங்க இருப்பாங்க. நீங்க கூட அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தா ஒரு எம்பி சீட் வாங்கிடலாம். அது எம்என்சி கம்பெனி தானே. அண்ணா அப்படியா வந்து கலைஞரை காசு கொடுத்து வாங்கிட்டா கட்சியை கொடுத்துட்டு போனாரு. இதை யாரும் திமுகவில் ஒருவர் கூட கேட்காம இருக்கிறாங்களே. இது ஜனநாயகம், இது திராவிட மாடல்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.